Hello hello. பெண்கள் தங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் விலை உயர்ந்த நகைகள், பணப்பைகள், குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள காவல்துறையின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தேவி.
நல்ல எண்ணமெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி.
சாமி எல்லாம் கொஞ்சம் வழி விடுங்க, சாமி வருது. எல்லா சாமியும் ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க. அம்மா வழி விடுங்க, எல்லா சாமியும் வழி விடுங்க. அன்பார்ந்த பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு, சாமி வருது, எல்லாரும் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி.
வைடூரிய புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாய் இருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொங்கங்கள்.
தாபியா தாபியா சுமீபவா சுமீபவா ஸ்வஸ்தாயிடா நமஹ. செந்தில் சிவாச்சாரியர் எங்கிருந்தாலும் மூலாலய கோபுரத்தில்
வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
திரு சிவகுமார் பிரபாவதி ஓலைப்பட்டி அவர்களை விழா மேடையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு அன்பு மீரா என்டர்பிரைசஸ் ஓலைப்பட்டி அவர்கள்.